மழை கழிவா கொண்டு வந்து இதுல இருக்கிற மெயின் ரோட்ல இருக்கிற அந்த போக்குல கொண்டு வந்து கொட்டிட்டு போறாங்க.
இந்த குப்பையால எங்களுக்கு பெரிய கரைச்சல். நாங்க எத்தனையோ பேர் சொன்னேன்.
இந்த குப்பை குழியால எங்களுக்கு சரியான பிரச்சனை, சரியான.
என் பேர் டபிள்யூ நந்தபால பெர்னாண்டோ. நான் இந்த குப்பை போடுற காணிக்கு பக்கத்து காணியில் தான் நான் இருக்கிறேன். இந்த குப்பையால எங்களுக்கு பெரிய கரைச்சல். நாங்கள் எத்தனையோ பேர் சொன்னேன். எல்லாம் கேமராவெல்லாம் எடுத்துக்கொண்டு இப்போ அந்த கலி எல்லாம் குப்பைக்கு மேலே வந்து பிடிக்கிறாங்க. அதை அப்போ தண்ணி வடிஞ்சு இந்த மெயின் ரோட்ல காணுக்கு இந்த போக்கில் எல்லாம் அடிச்சு போடணும். மணக்குது இருக்கல இல்லையான் சரியான விஷம் எல்லாம் கிடக்கு. தயவு செய்து இதை யாரு சரி நீங்க இருக்கிறார்கள் பார்த்து எங்களுக்கு ஒரு முடிவு எடுத்து தாங்கன்னு சொல்லி தான் இருக்கிறேன். எந்த வளவுக்கெல்லாம் நேத்தும் யானை வந்த யானை முன்னுக்கு வாரது, முன்னுக்கு குப்பை போடுறபடியா. அதனால நீங்க ஏதாவது பெரிய தலைவர் மாதிரி இருந்தா எல்லாருக்கும் நாங்க பெட்டிஷன் எழுதி ஜனாதிபதிக்கு சொல்லி எல்லாருக்கும் சொல்லியிருக்கு. ஆனா ஒரு கமிட்டி வச்சிருக்காங்கன்னா ஒரு கமிட்டியும் காண இல்லை. இப்ப கடைசியா முன்னுக்கு வந்து குப்பை கூட கொட்ட இடம் இல்லாம இந்த ரோட்டோரத்துல நிப்பாட்டி இருக்காங்க யூசி இதுகள் எல்லாம். இது யாருக்கு நாங்க சொல்றோம்? நாங்க கதைச்சா அப்புறம் எங்களுக்கு நாங்க வயது வந்த ஆக்கள். எனக்கு 72 வயது. நான் இப்ப 40 வருஷமா இங்க இருக்கிறேன். இந்த மனுஷன் குப்பை போட வந்த பிறகு தான் இந்த பிரச்சனை இல்லை. இதுக்கு முதல் நாங்க இருந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பின்னுக்கு கொடுத்துருக்கு ஒரு 15 ஏக்கர் கிட்ட கொடுத்துருக்கு. எல்லாம் குப்பை போட்டு நிரப்பி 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 இப்ப முன்னுக்கே வந்துட்டான் பாவி. எங்களுக்கு தான் இதுல கரைச்சல். தயவு செய்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்து தாங்க.
நான் திருகோணமலை கன்னியா கிராமத்துல வசிக்கிறேன். என் பேர் கல்யாணி. நான் இப்போ கனகாலமாக இந்த கன்னியாவில் தான் வசிச்சு கொண்டு வாரேன். இந்த குப்பை குழியால சரியான பிரச்சனைகள் இருக்கு. நாங்கள் நகர சபைக்கும் பிரதேச சபைக்கும் எழுத்து மூலமாகவும் அறிவிச்சிருக்கிறோம். நிறைய குப்பை பற்ற வச்ச நேரமும் பிரச்சனை வந்து அவங்களுக்கு அறிவிச்சதும் அவங்க வந்து பார்த்துட்டு அவங்களோட பாட்டுக்கு போயிட்டாங்க. மழை கழிவா கொண்டு வந்து இதுல இருக்கிற மெயின் ரோட்ல இருக்கிற அந்த போக்குல கொண்டு வந்து கொட்டிட்டு போறாங்க. கொட்ட வேணாம்னு சொன்னா வேண்டாத வார்த்தைகளை பிரயோகிக்கிறாங்க. அதெல்லாம் சரி வராது. நான் 4 பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கிறேன். கடைசி பிள்ளைக்கு குழந்தை வயது, 2 வயது. அந்த பிள்ளைக்கும் நோய்வாய்ப்பட்டு ஏலாம கிடந்துச்சுன்னு சொன்னா ஆஸ்பத்திரி வந்து பக்கத்துல இல்லை கொண்டு போய் திரிகிறதுக்கு. இங்க இதுல கொட்டுற மனம் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வீட்டுக்கு சரியான மாதிரி ஒரு துர்நாத்தமா இருக்குது. எங்களால இதுல
இந்த குப்பை குழியால எங்களுக்கு சரியான பிரச்சனை, சரியான சுகாதார முறைகளை இவங்க கடைபிடிக்கிற இல்லை. குப்பையை கொண்டாந்து முன்னுக்கு போடுறதால எங்களுக்கு அந்த குப்பையில இருக்கிற துர்நாற்றம் எல்லாம் எங்களோட வீட்டுக்குள்ள வாரதால சுவாசிக்க எங்களுக்கு கஷ்டமா இருக்கு.